வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி அலசி ஆராய்ந்துக்கிட்டே வர்றோம். அதுக்கு நீங்களும் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள், மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் பரிவர்த்தனை பற்றி வரிசையாக பேசிக்கிட்டே வரோம். ஒரு நீண்ட பதிவையும் போட்டிருந்தோம் ஏற்கனவே. இன்றைய பதிவில் சார பரிவர்த்தனை பற்றி பேச போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார பரிவர்த்தனை, கிரகங்கள் தங்களுக்குள் தங்களுடைய நட்சத்திரங்கள்ல மாறி மாறி அமர்ந்து கொள்வது சார பரிவர்த்தனை என்பதாகும். ஈஸியா புரியுற மாதிரி சொன்னா இப்போ உங்களுக்கு திரையில ஒரு ஜாதக கட்டம் தெரியுது. கடகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம் எது? ஆயில்ய நட்சத்திரம். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரம் எது? பூர நட்சத்திரம். ஆக கடகத்துல இருக்கக்கூடிய புதனின் நட்சத்திரமாகிய ஆயில்யத்துல சுக்கிரனும், சிம்மத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரமாகிய பூரத்துல புதனும் நிற்கும் பொழுது இங்கே சார பரிவர்த்தனை ஏற்படுகிறது. சுக்கிரனின் நட்சத்திரங்கள் என்ன? பரணி, பூரம், பூராடம். புதனின் நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இங்கே சுக்கிரன் வந்து ஆயில்ய நட்சத்திரம் புதனின் சாரத்திலும், புதன் பூர நட்சத்திரம் சுக்கிரனின் சாரத்திலும் அமர்ந்திருக்கின்றார்கள். இதில் கிரகங்கள் தங்களுக்குள் வீடுகளை மாற்றிக்கொள்ளாது தனது நட்சத்திர சாரத்தை மட்டுமே மாறி மாறி கொடுத்து கொள்ளும். இந்த மாதிரி நட்சத்திர சார அமைப்புகள்ல நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மையான சார பரிவர்த்தனை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திர பரிவர்த்தனை என்பது யோகமான கிரகங்களுக்கு இடையே நடைபெற வேண்டும் என்பது முக்கியமான விதியாகும். பொதுவாக மேச லக்கணத்திற்கு யோக காரகர்கள் யார் யாரு? சூரியன், சந்திரன், குரு. ஆக இவர்கள் சந்திரன் சாரத்துல சூரியனோ, சூரியன் சாரத்துல குருவோ, குருவின் சாரத்துல சூரியனோ ஏதாவது ஒரு சார பரிவர்த்தனை நடப்பது நல்லதாகும். ஆனா இவ்வாறு சார பரிவர்த்தனை நடைபெறும் பொழுது அந்த கிரகம் நீசமோ, பகையோ, அஸ்தமனமோ, கிரக யுத்தனமோ அல்லது கிரகணமோ, பாவகிரக சேர்க்கையோ ஆகியவை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது விதியாகும். அவ்வாறு இருந்தால் அது யோகமான பலன்களை தராது. இது வேற ஒண்ணும் இல்லைங்க. இதனுடைய அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகம் தனது தசாவில் எவ்வாறு பலனை தரும் என்பது ஜோதிடம் கூறுகிறது. ஒரு கிரகம் தனது தசாவில தான் பெற்றுள்ள சாரத்தின் அடிப்படையிலேயே பலனை தருகிறது. ஆக தசாநாதன் யோக கிரகத்தின் சாரத்தை பெறும் பொழுது நல்ல பலனையே செய்கிறது. மேலும் அந்த யோகரும் தன்னுடைய நட்சத்திர சாரத்தை வழங்கும் பொழுது, இந்த தசாநாதனுக்கு தன்னுடைய நட்சத்திர சாரத்தை வழங்கும் பொழுது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த தசாநாதனுக்கும் சாரம் கொடுத்த கிரகத்திற்கும் ஏற்படுகிறது. அந்த சாரம் கொடுத்த கிரகம் யோக கிரகமாக அந்த லக்கணத்துக்கு இருக்கும் பொழுது தசாநாதன் மிக நல்ல பலன்களை வழங்குகின்றார் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த சார பரிவர்த்தனை நல்ல விதமான பலன்களை தரும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. இதை நிரூபிக்கும் விதமாக தீமையான சார பரிவர்த்தனை எப்படி பலனை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் சார பரிவர்த்தனை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அங்க தீமையான பலன்களை தந்துவிடும். இப்ப உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இப்போ உங்களுக்கு மேச லக்னமாக போட்டுக்குவோம். மேச லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி ஆகிய செவ்வாய் 6ஆம் அதிபதி ஆகிய புதனுடைய ஆயிலிய சாரத்திலும், ஆறாம் அதிபதியாகிய புதன் எட்டாம் அதிபதியாகிய செவ்வாயுடைய அவிட்ட சாரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது இங்கே நன்மையான பலன்கள் இருக்காது. இங்கே 6 8 தொடர்பு ஏற்பட்டு விடுகின்றது தசாநாதனுக்கு. ஆக இது நன்மையான பலன்களை தராது. ஆக இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? தசாநாதனுக்கு யோகமான கிரகங்கள் சாரத்தை கொடுக்கும் பொழுது அந்த சாரம் கொடுத்த கிரகமும் இந்த தசாநாதனின் யோக சாரத்தை பெற்றிருக்கும் பொழுது இருவருக்கும் தசாநாதனுக்கும் அந்த லக்ன யோகருக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகுது. அதன் மூலமாக தசாபுத்தியில் நல்ல விதமான பலன்கள் ஏற்படுகிறது, நடக்கிறது. தீமையான கிரகங்களுடைய சார பரிவர்த்தனை ஏற்படும் பொழுது அங்கு தீமையான பலன்கள் அதிகமாக தந்து விடுகிறது. ஆக இதன் அடிப்படையில எந்தெந்த கிரகங்களுக்கு இடையே எந்தெந்த லக்கணங்களுக்கு எந்தெந்த கிரகங்களுக்கு இடையே சார பரிவர்த்தனை ஏற்பட்டால் நன்மை தரும் என்பதை ஒரு கிறிஸ்பாக பார்த்து விடலாமா? மேச லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், குரு இவர்களிடையே சார பரிவர்த்தனை ஏற்படுவது நல்லது. ரிஷபத்திற்கு சனி, புதன் சார பரிவர்த்தனை ஏற்படுவது நல்லது. மிதுன லக்கணத்திற்கு சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை பெறுவது நல்லது. கடக லக்கணத்திற்கு செவ்வாயும் சூரியனும் சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. சிம்ம லக்கணத்திற்கு உங்களுக்கு புதனும் குருவும் சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. கன்னி லக்கணத்திற்கு சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. துலா லக்கணத்திற்கு சனி, சந்திரன், புதன் சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. விருச்சிக லக்கணத்திற்கு சூரியன், சந்திரன், குரு சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. தனுசு லக்கணத்திற்கு சூரியனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்வது நல்லது. கடக லக்கணத்திற்கு சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்வது நல்லது. கும்ப லக்கணத்திற்கு சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்வது நல்லது. மீனத்திற்கு சந்திரனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்து கொள்வது நல்லது. இதில் கிரகங்கள் பலம் இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான விதியாகும். நல்ல கிரக சேர்க்கையுடன் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான விதியாகும். ஆகவே நண்பர்களே, சார பரிவர்த்தனை என்பது தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிக நல்ல பலன்களை தரும் என்று கூறி இந்த சார பரிவர்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.